கலைஞர் அவர்கள் ஆட்சி நடத்தியப்போ ஸ்காட்லாந்துக்கு ஈடா இருந்துச்சு நம்ம காவல்துறை.
சமூக வலைதளங்கள் எல்லாம் நம்ம பாக்குறது இல்லையா? திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
அண்ணாமலை அரசியல் பண்றாரு, நாங்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்றோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆண் பெண் விகிதாச்சாரத்தை எடுத்தால் ஆண் மக்களை விட பெண் மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கிறது. கல்வியில் பெண் மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். இதை மோடி பார்க்கிறார். அந்த இடத்தில் ஒரு இங்கே இருப்பது போல, தமிழ்நாட்டின் தென்பகுதிகளில் இருப்பது போல, கருவில் பெண் இருக்கிறாள் என்று தெரிந்தாலே கருவை அழித்து விடுகிற சூழல் இன்று இருப்பதைப் போல அன்றும் குஜராத்தின் சில பகுதிகளில் இருந்ததை மோடி பார்க்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஒரு பெண் குழந்தை ஒரு கிராமத்தில் பிறந்தால் அந்த கிராமமே கூடி குதூகலத்தோடு கொண்டாடி மகிழ வேண்டும், அதை ஒரு திருவிழாவாக மாற்ற வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். எந்த கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் அது ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த குழந்தை அல்ல, அந்த கிராமமே ஈண்டெடுத்த ஒரு திருமகள் என்று போற்ற வேண்டும் என்கிற புரிதலை, பெண்ணின் பெருமையை அவர் கொண்டு வந்து சேர்க்கிறார். இங்கே எப்படி ஜெயலலிதா அவர்கள் ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் பார்த்து பார்த்து சில நல்லனவற்றை செய்தாரோ, பெண்மக்கள் அத்துணை பேரும் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக 3 மைல் தூரம் 5 மைல் தூரம் இருக்கக்கூடிய பள்ளிக்கு எப்படி கிராமங்களிலே இருந்து செல்லுவார்கள் என்று சிந்தித்து அவர்களுக்கெல்லாம் இலவசமான, இலவசம் என்று சொல்வது கூட சரியல்ல என்று நினைத்து விலையில்லா மிதிவண்டி என்ற ஒன்றை கொடுத்தார். அந்த மிதிவண்டியின் மூலம் வேகமாக சென்று பிள்ளைகள் பள்ளியை சேரக்கூடிய சூழலை உருவாக்கினார். லேப்டாப் என்பது ஒரு ஏழை குடும்பத்தினுடைய மிகப்பெரிய சாத்தியமற்ற கனவு. ஒரு கிராமத்தில் கூரை குடிசையின் கீழே பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தை கல்வியை கற்கக்கூடிய சூழலில் பள்ளிக்கு செல்வதே பெரிது என்கிற நிலையில் அதற்கு ஒரு லேப்டாப் வாங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோரால் தர முடியாது. இதையெல்லாம் யோசித்த ஜெயலலிதா எல்லோருக்கும் லேப்டாப்பை கொடுப்பதன் மூலம் ஒரு கல்வியை புரட்சியை உருவாக்கினார். அதே போன்றுதான் மோடி அங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பெண் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இலவசமாக மிதிவண்டிகளை கொடுத்திருக்கிறார். அந்த இலவச மிதிவண்டிகளை பெற்றதற்கு பிறகு பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. கருவிலேயே சிதைக்கக்கூடிய அந்த காரியத்திலே இருந்து பெண் மக்கள் விடுபடுவதற்காக ஒரு ஒரு குழந்தை பெண்ணாக பிறந்தாலும் அதை ஒரு கிராம திருவிழாவாக மாற்றக்கூடிய மனோநிலை அவர் உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிகாரத்திற்கு பெண் மக்கள் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். கார்கில் போரில் ஒரு மனிதன் வீரமரணம் எய்துகிறான்.
சுக்பீர் யாதவ் என்று நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில். அந்த யாதவ் இறந்து விடுகிறார். அவருடைய மனைவி சுதா, இந்த சுதா யாதவை தேடி பிடிக்கிறார் மோடி. ஒரு பெண் வீட்டிற்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது. சமையல் அறைக்கும் பள்ளி அறைக்கும் மட்டும்தான் பெண் என்கிற நிலை இல்லை. எனவே பெண் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். சமூகம் சார்ந்த, பொருளியல் சார்ந்த, அரசியல் சார்ந்த மாற்றங்களை நோக்கி பெண்ணினம் நடைபோட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மோடி அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு நீங்கள் தான் வேட்பாளராக பொது தேர்தல் நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பெண் மறுக்கிறார். அந்த சுதா யாதவ் என்பவர் மறுக்கிறார். மறுத்த பெண்ணை வற்புறுத்தி நிற்க வைத்து அந்த பெண்ணை வெற்றி பெறச் செய்து அதிகாரத்தை நோக்கி கொண்டு வந்து சேர்த்த புரட்சியாளனாகத்தான் மோடி இருக்கிறார். இப்படி அங்கிருந்து இங்கு வரை நீங்கள் பெண் மக்களுக்காக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் ஒரு பக்கம் பார்க்கிற பொழுது வியப்பாக இருக்கிறது நமக்கு. அதே போன்றுதான் எனக்கு கவர்ந்தது. நான் அந்த புத்தகத்தில் ஒரு தேர்வுக்கு படிப்பதை போல படித்து குறிப்பு எடுத்தேன். நான் பொதுவாக குறிப்புகள் எடுத்து பேசுகிற வழக்கம் கிடையாது. 3 மணி நேரம் பேசினாலும் நானாக பேசிக்கொண்டே இருப்பேன். ஆனால் இந்த புத்தகம் என்னை அவ்வளவு கடுமையாக பாதித்தது. மோடி என்கிற மனிதனை புகழ்பவர்கள் ஒரு பக்கம் என்றால், காரணமில்லாமலேயே மோடி என்கிற மனிதனை வெறுப்பவர்கள் இன்னொரு பக்கமாக இருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் மோடிக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதையே தங்கள் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறதே, அது குறித்து உண்மையில் நான் கவலைப்படுகிறேன். விருப்பு வெறுப்பு இல்லாமல் தான் நீங்கள் பிரச்சனைகளை அணுக வேண்டும். அதனாலே தான் நீங்கள் இந்த புத்தகத்துடைய பெருமை, அது இந்த ஸ்லாண்டிங்காக எழுதுவது, பயாஸாக எழுதுவது என்று சொல்லுவார்கள். சார்பு தன்மையோடு தான் பேனா பிடித்து இன்றைக்கு யாரும் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். எந்த சார்பு தன்மையும் இல்லாமல் மோடி என்கிற ஒரு மனிதன் இந்த தேசத்திற்கு என்ன செய்திருக்கிறார், விழுந்து கிடந்த பாரதிய ஜனதா கட்சியை எப்படி எழுச்சி மிக்க பேரியக்கமாக மாற்றி இருக்கிறார் என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். அதில் 13 ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் ஆற்றிய சாதனைகள், காரணம் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்து அவர் ஆற்றிய பல்வேறு சாதனைகளை நாடு அறிந்து வைத்திருக்கிறது நன்றாக.
நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரிச்சிருக்கோம். இப்பையும் பிரிக்கலாம். ரொம்ப பேர் கொங்கு நாடு கொங்கு நாடுன்னு கேட்கறது என் காதுல விழுது. பாண்டி நாடு பாண்டி நாடுன்னு சொல்றது காதுல விழுகுது. ரொம்ப பேசினீங்கன்னா அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவனுங்க தான் புத்திசாலின்னு நினச்சிக்கிறான். நீ தமிழை பாடா படுத்துற, தமிழில் நீ பார்த்தீங்கன்னா விபச்சாரம்ங்கிற வார்த்தைக்கு அழகாக கண்டுபிடிச்சிருக்கான் எங்கள் ஊருக்காரன் ஒரு வார்த்தை. ஆனால் ரொம்ப தீய சக்திகள் காரைக்குடியிலேருந்து வந்திருக்கா, அதனால தான் அதுக்கு பிராயச்சித்தம் பரிகாரம் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டுருக்கேன். திருமணம் கடந்த அடேங்கப்பா, இவனுக்கு தமிழை தீய வச்சு கொளுத்தணும். அவன் தமிழில், நம்ம தமிழ் வாழ்த்த வேண்டிய தமிழ். காரணம், தமிழை வளர்த்தது தமிழ் தாத்தா யாரு? ஈவேராவா? ஊவே சாமிநாதையர், அவர்தான் தமிழ் தாத்தா. நீயா? கன்னட மொழி வெறியன் என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். அவரே சொல்றார், தமிழனுக்கு தலைமை தாங்கும் திறமை இல்லை, அவனுக்கு தலைமை ஏற்க ஒரு கன்னடக்காரன் தான் வேணும். இது நான் ஏன் வார்த்தை இல்லை, இது ஈவேராவோட வார்த்தை. அவங்க சொன்னதெல்லாம் நான் ரிப்பீட் பண்ணினா ராஜா சர்ச்சை பேச்சுங்கிறான். நானா சர்ச்சையா பேசுறேன்? உங்க செயல் சர்ச்சையாக இருந்தால் அதை நான் சொல்லும் பொழுது அது சர்ச்சையாக மாறுகிறது, அவ்வளவுதான். ராஜா சர்ச்சை பேச்சே கிடையாது, ராஜா உண்மை பேச்சு. நடந்த சம்பவம் சர்ச்சையானது. 70ல் 20 கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்டில் கேட்குறான், இளம் பெண்கள் ஏற்கனவே திருமணமானவரையும் வயதானவர்களையும் ஏன் விரும்பி திருமணம் செய்கிறார்கள்? இதை தடுக்க அரசு என்ன செய்கிறது? மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கேட்டுது. உடனே நம்ம ஊடக நண்பர்கள் இருக்காங்க, அவங்க இதுக்கு ஹெச் ராஜா கிட்ட போய் கருத்து கேட்கணும். நான் இப்போ அரியலூரில், அது என்ன கோவில், ஆஸ்திரேலியாவில் லிங்கம் நடராஜர் மோடிஜிக்கு கொடுத்து வந்தது. அங்கே இருந்தேன். கேட்டாங்க, ஒன்றும் இல்லை, குழந்தைகளுக்கு பாட புஸ்தகத்தில் ஈவேரா பாடமும் மணியம்மை பாடமும் சொல்லி தர்றதுனால குழந்தைகள் அந்த மாதிரியா போகிறது. ஆகவே தேசியத்தை மறுக்க, மறுத்தளிக்க, அதற்கு எதிராக மக்களை ஊக்குவிக்க. அதே மாதிரியா இப்போ தெய்வீகத்தை, ஏன்னா இப்போல்லாம் எழுத காணும். ஒரு கால் அதையும் சேர்த்து வாயில் போட்டுக்கிறாரு வீரமணி. இனிமேல் ஓசிச்சோரெல்லாம் யாரும் போட மாட்டான்.
காட் is no வேர்னு எழுதினான். கடவுள் இல்லை. காட் is no வேர்னு எழுதின உடனே நம்மால் ஒருத்தன் பார்த்தான், அந்த டபிள்யூவை அப்படி நாத்தினான். என்ன ஆகிப்போச்சு? காட் is now here, ஆண்டவன் இங்கே இருக்கான்டா அப்படின்னு. இப்போ பாருங்க, அவர்கள் சொன்னது எடுபடவில்லை. நாத்திகவாதம் தோற்று போனார்கள். சித்தாந்த ரீதியாக திராவிட இயக்கங்களுடைய, நான் திராவிடம் என்கின்ற வார்த்தையை முழுமையாக ஏற்பவன், I am a Dravidian. எந்த அர்த்தத்தில்? இந்தியா 56 தேசங்களாகவும் 2 பெரிய நிலப்பரப்புகளாக பஞ்ச திராவிடம் பஞ்ச கவுடம் என பிரிக்கப்பட்டிருந்தது. அந்த பஞ்ச திராவிடத்தில் இவன் ஒன்றை சேர்த்துக்கிறது இல்லை, மீதி நாளை தான் சொல்றான். கூர்ஜரம் பஞ்ச திராவிடத்தின் முதல் இது என்னது ஸ்டேட்டு? கூர்ஜரம், that is Gujarat. இந்தியாவின் பிரதமரே திராவிடன் தான். அதனால அதுல எந்த விதமான இதுவும் திராவிடங்கிற வார்த்தையில இல்லை. இவங்களோட கட்சி பேரு அந்த நாமன் கிளாச்சர்ல சொல்றேன் நான். அவர்கள் சித்தாந்த ரீதியாக முழுமையாக தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். மக்கள் பக்தர்களாக மாறி பழனிக்கும் ஐயப்பன் கோவிலுக்கும் போய்கொண்டிருக்கிறார்கள். அதனால இப்ப என்ன பண்றான், சம்ஸ்கிருத சாமி தனி, தமிழ் சாமி தனி, அதெல்லாம் பெரிய தெய்வம், இது சின்ன தெய்வம் அப்படின்னு. என் குலதெய்வம் என்ன தெரியுமா? ஐயனார். நீ எதில் சேர்த்துக்க போற? பெரிய தெய்வத்திலையா சின்ன தெய்வத்திலையா? எங்க அத்தை வீட்டு குல தெய்வம் நொண்டி கருப்பன். உன் இஷ்டம், பெரிய தெய்வத்தில் சேர்த்துக்கிறியா சின்ன தெய்வத்தில் சேர்த்துக்கிறியா உன் பிரியம். ஏன்னா இவன் பூரா முட்டா பசங்க. நான் சொன்னேனா? இல்லை. 1969 காரைக்குடியில் மகண்டோம் திடலில் பொம்மையனார்லேருந்து நம்ம சகோதரர்கள் ஒரே குலதெய்வம். அதான் என்ன சொல்லிட்டு வந்தேன் இப்போ? காரைக்குடியில் ஈவேரா கூட்டம். அவர் பேசும்போது சொல்கிறார், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும் அப்படின்னு. உடனே எதிர்த்தாப்புல இருக்கிற முட்டா பசங்க அத்தனை பேரும் கைதாட்டுறான். இவனுங்க படிக்கவும் மாட்டானுங்க, படித்தவனையும் முடிக்காது. அப்படி ஒரு பிரகிருதிகள்.